சரி, வணக்கம். வணக்கம். என்ன சுட சுட தாலி கட்டி வந்திருக்கிறீங்க, சிரிப்பு வேற பொங்குது. என்ன காதல் திருமணமா? ஓ, காதல் திருமணம் வேண்டோடனே நல்ல சிரிப்பு வேற. எத்தனை வருஷம் காதல் இது? எத்தனை வருஷம்? வேண்ட அட பாவி, மறந்துட்டீங்களா? தாலி கட்டினோன்னு மறந்ததா இல்லது? எத்தனை வருஷம்? எட்டு வருஷ காதல் கைகூடி இருக்குது. எப்படி ஃபீல் பண்றீங்க? என்ன நல்லா ஃபீல் பண்றோம். இனிமேலும் சந்தோஷமா ஃபீல் பண்ணணும். பொதுவா சொல்லுவாங்க, காதலிக்கல நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, கல்யாணம் கட்டணும்னு அந்த காதலை மறந்துடுவாங்கன்னு சொல்லி அடிபுடியா இருக்குமெண்டு. அப்படி இருக்க கூடாது. எப்பவுமே சந்தோஷமா செல்ல சண்டைகள் போட்டுக்கொண்டு உங்களுடைய திருமண வாழ்க்கை அழகா இருக்கணும்னு வாழ்த்துறோம் நாங்கள் லவ் சர்ப்ரைஸ் சார்பாக. யாரோ உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் கொடுக்கணும்னு அனுப்பி இருக்கிறாங்க. முதலாவது அழகா ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸ்வீட் எடுங்க. உங்களுக்கோ இனி ரெண்டு பேருக்கும் தான், எனக்கோ இல்லை, இனி ரெண்டு பேருக்கும் தான். ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்கன்னு சொல்லி உங்களுக்கு இனிப்பெல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. யாரா இருக்கு? ரெண்டு பேருக்கும் தான் வந்திருக்கு. திருமணம் நடந்துட்டு அதால ரெண்டு பேருக்கும் தான். ஆனா யாரோ ஒரு ஆள் இந்த சைடுல இருந்து வந்திருக்கலாம். யாரா இருக்கு? யார்ட்ட சைடுன்னு சொன்னா நல்லா இருக்குமா பொண்ணு? இந்த இந்த பிரில்லியண்டான விஷயங்கள் எல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், நீங்க தான் யோசிக்கணும். சரி, பொண்ணு சைடுல இருந்து அனுப்பி இருந்தா யார் அனுப்பி இருப்பாங்க? சும்மா யோசி பாருங்க. உங்களோட உறவுகள் இங்க வந்து நிக்கிறாங்களோ, வந்து நிக்க முடியாதாக்களோ, யாரோ தான் அனுப்பி இருப்பாங்க. யாரா இருக்கு? சிரிப்பு மட்டும்தான் வருதப்பா. இதுல யாரு நல்லா கதைக்கிறது? அண்ணாட முகத்தை பார்த்தா உண்மையை சொல்லுவார் போல இருக்கு. உண்மையா சொல்லுங்க, யாரு நல்லா கதைக்கிறார்கள்? யார் கோவம் வந்தா கூட சண்டை பிடிக்கிறது? நான் தானா? என்ன இப்படி பொசுக்குன்னு ஒத்துக்கொண்டுட்டீங்க? அப்ப நீங்க சொல்லுங்க, உங்களோட சைட்ல இருந்து அனுப்பி இருந்தா யார் அனுப்பி இருப்பாங்க? தம்பியாக்கள். என்ன பேர் தம்பியாக்களுக்கு? ஜெசிந்த ஜோலிஷன். எங்க நிக்கிறாங்க? இங்க இருக்கிறாங்களா? நிக்கிறாங்களா? இங்க இங்க நிக்கிறாங்களா? எங்க ஜெசிந்தன் ஜோலிஷன் நிக்கிறாங்களா? பாருங்க, கேளுங்க. நிக்கிறாங்களா? எங்க காட்டுங்க எனக்கு. எங்க நீங்க கொடுத்தனீங்களா அண்ணா? அவர் நிக்கிறவர் இங்க தானே உங்களுக்கு கிஃப்ட கையில கொடுத்துருவாரு. மட்டாளுங்க எங்க மட்டாளுங்க? நோ, அவங்க இல்ல. அண்ணா அங்க இருக்கிறாங்க பிரான்ஸ்ல. என்ன பேர் அண்ணாக்கு? என்ன பேர்? ரொபேக்கன். இல்ல, ஆஹ் கொஞ்சம் சுருக்கா முடிக்க சொல்லி அங்க நிக்கிறவங்க சொல்றாங்க. சுருக்கா முடிச்சா எங்களுக்கு காசு போட்டவங்க பேசுவாங்களே. சோ ஒரு டூ மினிட்ஸ் ஆ முடிச்சிடுவோம். தூரம் இருந்து கஷ்டப்பட்டு ஆசையா இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. அப்ப டக்குன்னு சொல்லுவோம். பொண்ணு சைடுண்டா யாரா இருக்கு? உங்களோட சைட்ல யாராவது ரிலேட்டிவ்ஸ் வர முடியாதவங்க? சரி, வந்திருக்கிறவங்க.
ஆ, யாரு இது? வந்து நான் நினைக்கிறேன் ஒரு த்ரீ வீக்ஸ்க்கு முதலே பிளான் பண்ணி உங்களுக்கு செய்யணும்னு ஆசையா கொடுத்துருக்குறாங்க. சரி, அந்த அம்மா என்ன முறைச்சு முறைச்சு பாக்குறபடியா கெதியா குடுங்கோன்னு சொல்லி பாக்குறபடியா டக்குன்னு கொடுப்போம். ஆஹ் இந்த திருமணத்துக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லி உங்களுடைய எட்டு வருஷ காதல் இன்றைக்கு கைகூடிய நாள்ல தாங்களும் மனசார வாழ்த்துறதா சொல்லி அழகா ஒரு வாழ்த்து மடலும் அனுப்பி இருக்கணும். அதையும் டக்குன்னு வாசிச்சு சொல்லிடுறேன். Happy married life Robishan and Emily. அப்படியா? சரி, ரெண்டு பேருக்கும் I do are the two words that bind two hearts for a lifetime. Congratulations on your wedding day. You are such a lovely couple. Best wishes to happy married life and சொல்லி யாரோ அனுப்பி இருக்கிறாங்க. இந்த அனுப்பினாங்க வாங்கப்பா, அனுப்பினாக்கள் நிக்கிறாங்க போல இருக்கு, வந்துருங்க வாங்க. உண்மையிலேயே கூப்பிடுறேன் வாங்கடா. யாரடா அது அனுப்பினது சொல்லுவோம் என்ன? ஜெசிந்தன் ஜொலி சிஷன். அப்படியா? ஜொலிஷன். சரி வாங்க ரெண்டு பேரும் உங்களோட கையாலே இந்த பிரேம கொடுங்க. வாங்க. எங்கட கையால குடுக்கறத விட இந்த கிஃப்ட கொடுத்தவங்கட கையால கொடுத்தா சந்தோஷமா இருக்கும். சோ கொடுத்துருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க. சரி, இது மட்டும் இல்ல, ஜோலி சிஷன்ட்ட இருந்து ஒரு கேஷ் என்வலப்பும் வந்திருக்குது. அதுல வந்து பிப்டி தௌசண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வாங்கிக்கொள்ளுங்க. சரி, அவங்க நேரடியா இங்கேயே நின்றாலும் நாங்கள் ஸ்பெஷலா ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ண வேணும். எல்லாரையும் மாதிரி நாங்களும் கொண்டு வந்து தாங்களே கையில என்வலப்பை தராம ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டை கிரியேட் பண்ண வேணும்னு சொல்லி ஆசையா உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும். இந்த நாள்ல எப்பவுமே நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துறதா சொல்லி இந்த கிஃப்டை கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு ரெண்டு பேரும் பக்கப்பட்டு பின்னால நின்னுட்டாங்க. சரி, என்ன சொல்ல போறீங்க அவங்க ரெண்டு பேருக்கும், உங்களோட சகோதரர்களுக்கு? இப்படி ஒரு சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணி இருக்கிறாங்க. அண்ணிய வரவேற்றும் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் வீட்டுக்கு. அண்ணியா அண்ணி தானே, தம்பியாக்கள் தானே. சோ என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? நீங்களே நேரா சொல்லிடுங்க. ஹாப்பியா எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம்? என்ன ஹாப்பியா இருக்கிறேன். சரி, வாழ்த்துக்கள். எப்பவுமே ஹாப்பியா இருங்க. சகோதரங்கள் இப்படி இன்னைக்கு செய்யணும்னு ஆசையா செஞ்சிருக்கிறாங்க. எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய திருமணம் நூறு ஆண்டுகள் சிறப்பாக ஆஹ் ஜொலிக்க வேணும் என்று சொல்லி வாழ்த்தி கொண்டு போயிட்டு வரோம். Thank you.